வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கம்மஞ்சோறும் முருங்கைக்கீரை குழம்பும். இந்த கம்மஞ்சோறுக்கு வந்து இந்த முருங்கைக்கீரை குழம்பு வந்து நல்ல ஒரு சூப்பரான காம்போ. இது ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு கம்பு வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அடுத்தது வந்து 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கம்பு அரைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு அடி கனமான பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். ஒரு கப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். எப்போவுமே வந்து தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்தால் தான் இந்த கம்பு வந்து நம்ம அரைக்கணும். இல்லைன்னா வந்து நம்ம முன்னாடியே அரைச்சி வச்சோம்னா அந்த கசப்பு ஏறிடும். இந்த கம்பு சாதம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மிக்சியில் வச்சு நல்லா ஓரளவுக்கு நைஸாக அரைக்கணும். ரொம்ப நொய் நொய்யாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அரைச்சி லைட்டாக ரவை பதத்துக்கு நொய்யாக இருக்கிற மாதிரி அரைச்சி கொதித்த தண்ணியில் ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். கைவிடாமல் கிளறணும். ஏன்னா நம்ம பச்சையாக நம்ம போடுறதுனால கட்டி பிடிச்சிக்கும். கைவிடாமல் நல்லா கிளறலாம். கைவிடாமல் கிளறி நல்லா வந்து கட்டி பிடிக்காமல் கிளறின பிறகு நல்லா சுற்றி தொடச்சி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடலாம். சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடலாம். அடிக்கடி மூடி எடுத்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அந்த சின்ன சின்ன நொய்யாக இருக்கிறதெல்லாம் வேகட்டும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அடுத்தது வந்து இதுக்கு காம்போவாக நம்ம ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கம்பு, கொப்பரை தேங்காய் ஒரு கால் மூடி, பச்சை தனியா, மிளகு, சீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி விடாமல் நல்லா அரைச்சிட்டு அப்புறம் தான் தண்ணி விட்டுட்டு அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டோம், இது தனியாக இருக்கட்டும். அடுத்தது வந்து நம்ம சாதம் வந்து அடிப்பிடிக்குதா இல்லை அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு மறுபடியும் மூடி எடுத்துகிட்டு நல்லா கிளறி விடலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சோமா சைட் பை சைட் செஞ்சு நம்ம சீக்கிரமாக டக்குன்னு இந்த வேலையை முடிச்சிடலாம். இப்போ வெந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு கம்பு எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அடித்து நல்லா நைஸாக இருக்கணும். நைஸாக அரைச்சி இதிலே வந்து சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். கொட்டி நான் பவுட்ரு மட்டும் தண்ணி ஊற்றாமல் வெறும் பவுட்ரு அரைச்சிக்கணும். நம்ம உரல்லாம் இடிக்கிறதா இருந்தால் இது மாதிரி நொய் தனியாக, இந்த மாதிரி தவிடு தனியாக, அந்த மாதிரி புடச்சி தனியாக வச்சு செய்வாங்க. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தான் நம்ம இதை அடித்து தண்ணியில் போட்டு வேக வச்சோம். கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சு, உடனே நமக்கு களி மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக பவுட்ரு மாதிரி நல்லா நைஸாக கம்பு எடுத்து பவுட்ரு மாதிரி அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்மிலே நல்லா போட்டு மூடி வைக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா புழுங்கி வந்துச்சுன்னா நல்லா ஆறின பிறகு நல்லா களி மாதிரி வந்துடும், ராகி களி மாதிரி வந்துடும்.
இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் அளவுக்கு திக்காயிடுச்சு. இது அப்படியே ஆறட்டும். கம்பு வந்து உரல்ல இடித்து நம்ம செய்கிறப்ப நல்லா அந்த களி மாதிரியே வந்துடும். இப்போ நம்ம குக்கரில் அந்த மாதிரி செய்ய முடியாது, அதனால் அப்படியே ஆறட்டும். அடுத்தது வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டு சீரகம் போட்டுக்கணும். சீரகம் போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போடக்கூடாது, இந்த மாதிரி தட்டி விட்டு நல்லா போட்டுக்கலாம். போட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை மாதிரி பூண்டையும் அதே மாதிரி தட்டி போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வேகட்டும். நல்லா வெந்த பிறகு அரைச்சி வச்சுருக்கிற நம்ம மசாலா வந்து இதிலே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி மிக்சி ஜார்லேயே ஊற்றி நல்லா அலசி விட்டு இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இது வந்து நான் ஒரு 2 பேர்த்துக்கு ஆகிற மாதிரி தான் அதில் வச்சுருக்கேன். அதனால் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வேண்டுமா கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா ஒரு கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துச்சு. இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு 10 நிமிஷம் ஒரு மிதமான தீயில வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இந்த பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு 5 கொத்து நல்லா இளங்கீரையாக முருங்கைக்கீரையை உடச்சி நல்லா கோம்பு இல்லாமல் நல்லா உருவி இந்த நல்லா கொதித்த குழம்புலேயே போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். முருங்கைக்கீரை போட்ட பிறகு மூடி வைக்கக்கூடாது, அப்படியே வேகட்டும். இது நம்ம எல்லாமே பச்சையாக அரைச்சதுனால அப்படியே விட்டுறக்கூடாது. நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ கீரை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, வெந்துருச்சு. அவ்வளோதான், வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இறக்கி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம செஞ்ச கம்மஞ்சோறு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நமக்கு தேவையான மாதிரி உருண்டை பிடிச்சி இது வந்து பரிமாறிக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான முருங்கைக்கீரை குழம்பும் இந்த வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய கம்மஞ்சோறும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்ஸி விலாக் தமிழுக்கு.